arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை. நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஒளவையார் அருளிய நல்வழி. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ? மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ? மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். பொருள்: இந்த பெரும் பூமியில் உள்ள மனிதர்களே, வருடக்கணக்கில் அழுது புரண்டாலும் இறந்தவர் மீண்டும் இங்கே திரும்பி வருவாரோ? வரமாட்டார். நமக்கும் அதுவேதான் கதி என்ற உலகியல் வாழ்க்கையில் உள்ள நிலையாமையை நன்கு உணர்ந்து வருந்தியிராமல் நம் வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். இந்த தெளிவின் காரணமாக நாம் பற்றற்று வாழ்ந்தும் அடுத்தவர்க்கு ஏதாவது ஒரு அறம் செய்த பின்னர்தான் நாம் உண்டு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த வழக்கத்தைக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ? மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும்.